அடே அப்பா, என்னங்க நடந்து வர்றதுக்கெல்லாம் வாசிக்கிறீங்க? அப்ப இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள்.
என்ன நாள்?
இன்று முதல் இரவு.
என்னக்கா?
இல்லப்பா, முத முத சந்திச்சோம்னா முதல் இரவு தானே. இல்ல பல இரவு ஆயிருச்சா?
அதுதான்
சரி சரி, அப்ப சரி. அதனால அம்மா வரணும், வள்ளி அம்மா வந்தா அந்த இடத்துக்கு சிறப்பு. அதுக்கு முன்னாடி என் மனசுல உள்ளது உங்ககிட்டலாம் கொஞ்சம் நேரம் சொல்லலாம்.
சொல்லுங்களேன்.
எப்படி சொல்லட்டும்? ஏ மாமா ஒன்னத்தா நின்னாகாதா, எப்பத்தான் கண்ணாலோ சொன்னாகாதா. ஏ மாமா ஒன்னத்தா நின்னாகாதா, எப்பத்தான் கண்ணாலோ சொன்னாகாதா. ஒரு தேக்குல செஞ்சது போல ஓ தேகம் அம்மாடி, ஓ மாறுல சாஞ்சது போல ஒரு எண்ணம் மாத்தாடி. ஏ மாமா ஒன்னத்தா நின்னாகாதா, எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாகாதா. ஓ மாறுல நான் சாயணும், கண்மூடி நான் தூங்கணும், தாய் போலத்தான் தாலாட்டணும், கண்ணீரிலே நான் வாழணும். நான் மட்டும் பார்க்கத்தான் நீயும் மானானி, நீ மட்டும் பார்க்கத்தான் நானும் பெண்ணானி. மாமாவோ கண்பட்ட கல்லெல்லாம் பொன்னாகும், உன்னோட நான் சேர்ந்தா என்னுள்ளோம் தீனாகும். தினராத்திரி நான் படு பாட்ட ஒரு பாட்டா கேளையா, தினராத்திரி நான் படு பாட்ட ஒரு பாட்டா கேளையா. ஏ மாமா ஒன்னத்தா நின்னாகாதா, எப்பத்தா கண்ணாலும் சொன்னாகாதா. ஏ பாட்டுக்கு நான் பாடினா பின் பாட்டுதான் ஏ பாடுற, தாய் போலத்தான் நான் வாழ்ந்துடு, கண்மூடி நீ தேடுற, கண்ணாலும் கட்டித்தான் நானும் பின்னாடி, உன்னோட பிள்ளைக்கு நானும் தாயாவே. மாமா நீ இல்லாம ராத்துக்கோ போயாச்சு. உன்னோட என்னுள்ளம் சேராம ரெண்டாச்சு. தின ராத்திரி நான் படும் பாட்ட பாட்டா கேளையா.
தக்க சும்மி.
தின ராத்திரி நான் படும் பாட்ட ஒரு பாட்டா கேளையா. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாகாதா, எப்பத்தான் கண்ணாலம் சொன்னாகாதா, ஒரு தேக்கில செஞ்சது போல
அழுகண்ணு அம்மாடி.
மாவில சாஞ்சது போல ஒரு எண்ணம் மாத்தாடி.